இது மட்டும் போடாதீங்க ஐயா, வேணாம், பயமா இருக்கு. போதும், நம்மளை இதுல எல்லாம் படம் எடுக்க வேண்டாம். இத்தனை கேமரா இருக்கு, இதுவே ஜாஸ்தி. கல்யாணத்துல எனக்கு மொத்தம் 36 படம் தான் எடுத்தாங்க என் கல்யாணத்துல, அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட். எங்க அப்பாட்ட கேட்டேன், இவ்வளவுதானே உன் மூஞ்சிக்கு இதுவே ஜாஸ்தி கேட்டேன். இன்னைக்கு திரும்புற திசையெல்லாம் கேமரா வச்சு படம் எடுக்கும்போது எனக்கு டென்ஷனா இருக்கு. வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம். அது பிறகு இந்த மாணவர்கள் டான்ஸ் ஆடும்போது இதெல்லாம் வச்சுக்கோங்க, இப்போ வேண்டாம். ஒரே ஒரு விஷயம்தான், வாழ்க்கையில வயிற்றுக்காக உழைத்த காலம் போய் முகத்துக்காக வாழ வேண்டிய காலம்ன்ற வரி இருக்கு இல்லையா, என் மனசுல ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் அப்படித்தான் ஒரு காலத்துல இருந்தேன். உங்களை மாதிரி மாணவர்களாக இருக்கும்போது கையில பைசா கிடையாது. நாங்க 1980கள்ல படிச்சோம். எங்க வீட்டுல வந்து 1 ரூபா, அப்பெல்லாம் ஜனதா சாப்பாடுன்னு ஒரு சாப்பாடு இருந்தது. ஜனதா கவர்மெண்ட் காலத்துல 1977 80ல எல்லாம் 1 ரூபாய்க்கு சாப்பாடு தருவாங்க. ஹோட்டல்ல சாப்பாடு, அளவு சாப்பாடு. அந்த 1 ரூபாய் வாங்குறதுக்கு எங்க வீட்டுல கெஞ்சணும். ஏன்னா 4 பிள்ளைங்க, ரொம்ப சாதாரண குடும்பம். நாங்கெல்லாம் கல்லூரியில படிச்சது ரொம்ப பெருசு. எங்க தலைமுறையிலேயே முதல் முதலா கல்லூரியில காலடி வைத்தது நான் தான். அதனால ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு நீங்க போடுகிற உடைகள் நாங்க கற்பனையில கூட பார்த்ததில்லை. ஒவ்வொருத்தன் போட்டிருக்கிற வாட்சஸ், இப்ப என் பையன் 6 வாட்ச் வச்சிருக்கிறான். எல்லா பிராண்ட்லயும் ஒரு வாட்ச், ஆனா கட்ட மாட்டேங்கிறான். எதுக்குடா இது நான் இருக்கட்டும்ன்றான். இப்ப ஏன்டா கட்ட மாட்டேங்கிறேன்னா, அதெல்லாம் இப்ப ஃபேஷன் இல்லப்பான்றான். இல்ல வாட்ச் கட்டுறதுல என்னடா இருக்குன்னா, அதெல்லாம் உங்களை மாதிரி வயசான ஆள் கட்ட வேண்டியதுன்றான். நீ என்னடா செய்வேன்னா, எனக்கு டைமே அவசியம் இல்லாம ஆல்வேஸ் ஆன் my ஜாப்ன்றான். என்னடா செய்யறேன்னா FBல உட்காந்துருக்கான், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இதுதான் அவனோட வேலை. என்ன வேணாலும் படம் எடுக்கிறான். அது லேட்டஸ்ட் போன் என்ன வருதோ உடனே வாங்கி வச்சு அதுல என்னமோ பண்ணிட்டே இருக்கான். எனக்கே பயமா இருக்கு, இந்த விரல் என்ன ஆகுமோன்னு தெரியல. இப்படி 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 பண்றான், பார்த்து தானா சிரிச்சுக்கிறான். நம்ம திருப்பி எதுக்குடா சிரிச்சேன்னா சொன்னா உங்களுக்கு புரிய போதா, பேசாம இருங்க வேண்டான். இப்போ இந்த உலகம் வேறு, நாங்க இருந்த உலகம் வேறு. எங்க அப்பா வீட்டுக்குள்ள வர்றாருன்னா எங்க வீட்டுல யாருமே பேச மாட்டாங்க. இன்னைக்கு அப்பா வரும்போதுதான் ஜாஸ்தியாவே பேசுறாங்க. அவர் எதுக்கு வர்றாருன்னு வேற கேட்கிறான். ஏன் இவருக்கு வேற வேலை இல்லையன்றா. இந்த உலகம் வேறு. நீங்க எல்லாரும் பார்க்கிற இந்த உலகம் ரொம்ப மாறி போனது. நாங்க படிச்ச காலத்துல கையில காசு கிடையாது, வாத்தியாரை கண்டா பயப்படணும். அப்புறம் கொஞ்சம் நாளான பிறகு கொஞ்சம் சேட்டையெல்லாம் பண்ணோம். ஆரம்பத்துல ஆசிரியர்கள்லாம் அடிப்பாங்க. பியூசிலே அடி வாங்கின பையங்களா இருக்காங்க. அப்ப பியூசி தான் இப்ப +2 மாதிரி அடிப்பாங்க. ஒருத்தரும் ஒண்ணுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு மாணவர்களை அடிக்கிறதா கனவுல கூட அடிக்க முடியாது. வாத்தியார் இப்படி முறைச்சாருன்னா திருப்பி முறைக்கிறான். என்ன என்ன வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியான்றான்.
அது இந்த 10th +2 படிக்கிற மாணவர்களை கண்ட்ரோல் பண்றது ஆசிரியர்களுக்கு பெரிய சிரமம். ஒரு சில கல்லூரி பள்ளிகள்ல தான் ஒழுங்கும் கட்டுப்பாடும் இருக்கிறது, மற்ற இடங்கள்ல கிடையவே கிடையாது. முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இவ்வளவு பிரம்மாண்டமான அமைப்போடு கல்லூரி தினத்தை கொண்டாடுகிற கல்லூரிகள் தமிழ்நாட்டில் மிக குறைவு. இந்த மாதிரி ஒரு பெரிய மேடை, அதுல நானே தெரியல. உள்ள வரும்போது எனக்கு ஒரு மாதிரி பயமா இருந்தது, என்னடா நம்மளை இவ்வளவு வகை வகையா காட்டுறாங்களே, ஏதோ ஏவிஎஸ் கல்லூரி எதை செய்தாலும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு பாரம்பரியத்தில் இருக்கிறதோன்னு தோணுச்சு. அதுல இந்த ட்ரோனா, இது ஹெல்கேம் வந்து பறந்து படம் எடுக்குது. நான் அது பயந்து வரும்போது பெரிய தட்டாம்பூச்சி தான் வருதாக்குன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா அதுல கேமரா இருக்கு. ஏன்னா இது என்ஜினியரிங் காலேஜ்ல எதுல வேணாலும் கேமரா வைப்பீங்க. அதனாலேயே காலேஜுக்குள்ள மொபைல் போன் கேமராலாம் நாட் அலௌடுன்னு நினைக்கிறேன். இளைஞர்களை பார்ப்பது ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் உங்களை மாதிரி ஒரு கட்டுப்பாடான கல்லூரியில் படிக்கிற நான் தமிழ்நாட்டுல நிறைய கல்லூரிகள் பார்த்திருக்கிறேன். ஆனா ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது செக்யூரிட்டி செக் பண்ணி அனுப்புன கல்லூரி இதுவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏர்போர்ட்ல தான் அந்த மாதிரி செக் பண்ணுவாங்க. அதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காரணம் என்ன தெரியுமா? கட்டுப்பாடுகளே இல்லாத இளம் தலைமுறை பெருகி இருக்கிற காலத்துல நாங்களாவது கட்டுப்பாடுகளை மதிக்கிறோம் என்று இருக்கிற உங்களை பார்க்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. என்ன இங்க இருந்து பார்க்க உங்க முகங்கள் சரியா தெரியல, கொஞ்சம் வெளிச்சம் குறைவா இருக்கு. இருந்தாலும் நீங்க நல்லா கேட்பீங்கன்ற நம்பிக்கையில உங்க முன்னாடி நிக்கிறேன். கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் உங்களது கலை நிகழ்ச்சிகள்லாம் நிறைய இருக்கும். ரொம்ப அருமையா வரவேற்புரை வழங்கிய நண்பர் ராஜ விநாயகம் அவர்கள் பேசினார். ஒரு ஜான் வயிற்றுக்காக இருந்த காலம் மாறி இப்போ ஒரு ஜான் முகத்துக்காக வாழ வேண்டி இருக்கிறது. அது ஒரு அருமையான வரி. அது ரொம்ப நல்ல வரி.
மனித வாழ்க்கை என்பது ஒரு ஜான் முக வயிற்றில் தான் தொடங்குகிறது. ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா அந்த உலகத்தில் ஏது கலாட்டான்னு அந்த காலத்துல ஒரு பாட்டு உண்டு, சினிமா பாட்டு. அது அவருக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, ஏன்னா அவர் பிறக்காத காலத்துல வந்த பாட்டு அது. ஒரு ஜான் வயிறு என்பது ஒரு மனிதனை இயக்குகிறது. அவனை ஒழுங்கானவனாகவோ அல்லது அயோக்கியனாகவோ மாற்றுவதற்கு அடிப்படை அந்த ஒரு ஜான் வயிறு தான். அதுக்காகத்தான் உழைக்கிறான், அதுக்காகத்தான் தப்பு பண்றான் பல பேர். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஜான் வயிற்றுக்காக தங்கள் முகத்தை சமூகத்துக்கு தெரிந்தவர்களாக ஆக்குகிற ஒரு பொறுப்போடு இருக்கிற இளைஞர்களை இந்த கல்லூரி உருவாக்குகிறது. ரொம்ப அழகா அவர் சொன்னார். அப்புறம் அவர் வந்த உடனே அப்பாவை பத்தி பெருமையா சொன்னார். இன்னைக்கு பெரும்பாலும் யாரும் அப்பாவை பெருமையா நினைக்கிறது இல்லை. அதுவும் எங்களை இந்த இளைஞர்கள் பரிதாபமா பார்க்கிறான். எங்க வீட்லயே என் பையன் ஒருத்தன் காலேஜ் படிக்கிறான், இன்ஜினியரிங் காலேஜ். நான் எப்பவாவது அவன்கிட்ட பேசணும்னா எப்படியும் சிரிக்கிறான், ஏன் இன்னைக்கு வேற ஊர் கிடைக்கலையான்றான். ஏமா இவர் எங்கேயும் போகலையா, என்னைய பிடிச்சி கழுத்த இருக்கிறாருன்றான். இல்லடா அப்படின்னோம்னா விடுங்க விடுங்க விடுங்க, என்ன சொல்வீங்க, ஒழுங்கா இருக்கணும்னு நீங்க நல்லா படிக்கணும். அவர் இமெயில் ஐடியில கூட மெக்குன்னு வச்சிருக்கான். நான் கேட்டேன், எல்லாம் சரிப்பா, பேரெல்லாம் பெத்த பேரா இருக்கு, அரியர்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா அது இல்லைன்னா அரியர்ஸ் தான் ஸ்டூடெண்டின் அடையாளம் தான். எங்கடா கண்டுபிடிச்சீங்க இதை அப்படின்னு. என்னைக்காவது கிளாஸ்ல தெர்மோடைனமிக்ஸ் கிளாஸ்ல இருந்திருக்கீங்களா? எங்க வாத்தியாரு அவருக்கே தெரியாத விஷயத்தை எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாருன்றான். நான் கேட்டேன், ஏப்பா அது எப்படிடா தெரியாததை சொல்லி கொடுப்பாரு, அவருக்கு தெரியாத விஷயத்தை எப்படி ஒரு ஆள் பேச முடியும்னா நீ பேசலையான்ட்டான். இப்ப நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் பேசுறியா? அது மாதிரிதான் எங்க வாத்தியாரு, என்ன நீ கிளாஸ்ல பேசல, அவர் கிளாஸ்ல பேசுறாரு. இப்போ மாணவர்களுடைய பார்வை எங்கு போனாலும் ஒரே மாதிரி இருக்கிறது. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. வகுப்பறை என்பது அவருக்கு வேதனையா இருக்கு. இப்ப நீங்களே இந்த மாதிரி மீட்டிங், இந்த ஆண்டு விழாக்கெல்லாம் சந்தோஷமா ஏன் வர்றீங்கன்னா கிளாஸ் கிடையாது.
கிளாஸ் கிடையாது, ஒரு 2 நாள் ஜாலியா இருக்கலாம். ஏன்னா நம்முடைய பிரின்சிபலே நிறைய சினிமாக்களை சேர்த்து சொன்னார். நான் நடித்த படம் எனக்கே மறந்து போச்சு நிறைய. ஐயா ஐயா கொஞ்ச நேரம் ஐயா, தயவு செய்து. இல்ல அந்த வெளிச்சம் இருந்தா பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம். நான் நடித்த படங்களை அதை நான் நடிச்சேன்னு சொல்றதுக்குள்ள வந்து போனேன், அவ்வளவுதான். நடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும். செக்ரட்டரி ஐயா ரொம்ப நல்லா சொன்னாரு, ரஜினி சார் அவரோட இவர் நடிச்சிருக்கிறார் அப்படின்னு. அப்புறம் நான் ரொம்ப எளிமையா இருக்கிறேன்னு சொன்னாரு. எளிமை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். நாங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறோம்னா, இவ்வளவு இதை தவிர எங்கிட்ட எதுவும் இல்லை. மாணவ பருவத்துல கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலாம் நினைக்கிறேன். தயவுசெய்து விசில்லாம் அடிக்காதீங்க, ஏன்னா நீங்களாம் நல்ல பிள்ளைங்க. நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு அரை மணி நேரம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வகுப்பறை இல்லை, ஒரு half an hour 10:30 10:35 வரைக்கும் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சம்மதமா இருந்தா. இது மட்டும் போடாதீங்க ஐயா, வேணாம், பயமா இருக்கு. போதும், நம்மளை இதுல எல்லாம் படம் எடுக்க வேண்டாம். இத்தனை கேமரா இருக்கு, இதுவே ஜாஸ்தி. கல்யாணத்துல எனக்கு மொத்தம் 36 படம் தான் எடுத்தாங்க என் கல்யாணத்துல, அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட். எங்க அப்பாட்ட கேட்டேன், இவ்வளவுதானே, உன் மூஞ்சிக்கு இதுவே ஜாஸ்தி. இன்னைக்கு திரும்புற திசையெல்லாம் கேமரா வச்சு படம் எடுக்கும்போது எனக்கு டென்ஷனா இருக்கு. வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம். அது பிறகு இந்த மாணவர்கள் டான்ஸ் ஆடும்போது இதெல்லாம் வச்சுக்கோங்க, இப்போ வேண்டாம். ஒரே ஒரு விஷயம்தான், வாழ்க்கையில வயிற்றுக்காக உழைத்த காலம் போய் முகத்துக்காக வாழ வேண்டிய காலம்ன்ற வரி இருக்கு இல்லையா, என் மனசுல ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் அப்படித்தான் ஒரு காலத்துல இருந்தேன். உங்களை மாதிரி மாணவர்களாக இருக்கும்போது கையில பைசா கிடையாது. நாங்க 1980கள்ல படிச்சோம். எங்க வீட்டுல வந்து 1 ரூபா, அப்பெல்லாம் ஜனதா சாப்பாடுன்னு ஒரு சாப்பாடு இருந்தது. ஜனதா கவர்மெண்ட் காலத்துல 1977 80ல எல்லாம் 1 ரூபாய்க்கு சாப்பாடு தருவாங்க. ஹோட்டல்ல சாப்பாடு, அளவு சாப்பாடு. அந்த 1 ரூபாய் வாங்குறதுக்கு எங்க வீட்டுல கெஞ்சணும். ஏன்னா 4 பிள்ளைங்க, ரொம்ப சாதாரண குடும்பம். நாங்கெல்லாம் கல்லூரியில படிச்சது ரொம்ப பெருசு. எங்க தலைமுறையிலேயே முதல் முதலா கல்லூரியில காலடி வைத்ததே நான் தான். அதனால ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு நீங்க போடுகிற உடைகள் நாங்க கற்பனையில கூட பார்த்தது இல்லை. ஒவ்வொருத்தன் போட்டுக்கிற வாட்சஸ், இப்ப என் பையன் 6 வாட்ச் வச்சிருக்கிறான். எல்லா பிராண்ட்லயும் ஒரு வாட்ச், ஆனா கட்ட மாட்டேங்கிறான். எதுக்குடா இது நான் இருக்கட்டும்ன்றான். இப்ப ஏன்டா கட்ட மாட்டேங்கிறான்னா, அதெல்லாம் இப்ப ஃபேஷன் இல்லப்பான்றான். இல்ல வாட்ச் கட்டுறதுல என்னடா இருக்குன்னா, அதெல்லாம் உங்களை மாதிரி வயசான ஆள் கட்ட வேண்டியதுன்றான். இப்ப நீ என்னடா செய்வேன்னா, எனக்கு டைமே அவசியம் இல்லாம ஆல்வேஸ் ஆன் my ஜாப்ன்றான். என்னடா செய்யறேன்னா FBல உட்காந்துருக்கான், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இதுதான் அவனோட வேலை. என்ன வேணாலும் படம் எடுக்கிறான். அது லேட்டஸ்ட் போன் என்ன வருதோ உடனே வாங்கி வச்சு அதுல என்னமோ பண்ணிட்டே இருக்கான். எனக்கே பயமா இருக்கு, இந்த விரல் என்ன ஆகுமோன்னு தெரியல. இப்படி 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 பண்றான், பார்த்து தானா சிரிச்சுக்கிறான்.
நம்ம திரும்பி எதுக்குடா சிரிச்சேன்னா சொன்னா உங்களுக்கு புரிய போதா? பேசாம இருங்களேன்றான். இப்போ இந்த உலகம் வேறு, நாங்க இருந்த உலகம் வேறு. எங்க அப்பா வீட்டுக்குள்ள வர்றாருன்னா எங்க வீட்டுல யாருமே பேச மாட்டாங்க. இன்னைக்கு அப்பா வரும்போதுதான் ஜாஸ்தியாவே பேசுறாங்க. அவர் எதுக்கு வர்றாருன்னு வேற கேட்கிறான். ஏன் இவருக்கு வேற வேலை இல்லையான்றான். இந்த உலகம் வேறு. நீங்க எல்லாரும் பார்க்கிற இந்த உலகம் ரொம்ப மாறி போனது. நாங்க படிச்ச காலத்துல கையில காசு கிடையாது, வாத்தியாரை கண்டா பயப்படணும். அப்புறம் கொஞ்சம் நாளான பிறகு கொஞ்சம் சேட்டையெல்லாம் பண்ணோம். ஆரம்பத்துல ஆசிரியர்கள் அடிப்பாங்க. பியூசிலே அடி வாங்கின பையங்களா இருக்காங்க. அப்ப பியூசி தான் இப்ப +2 மாதிரி அடிப்பாங்க. ஒருத்தர் ஒண்ணுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு மாணவர்களை அடிக்கிறதா கனவுல கூட அடிக்க முடியாது. வாத்தியார் இப்படி முறைச்சாருன்னா திருப்பி முறைக்கிறான். என்ன என்ன வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியான்றான். அது இந்த 10th +2 படிக்கிற மாணவர்களை கண்ட்ரோல் பண்றது ஆசிரியர்களுக்கு பெரிய சிரமம். ஒரு சில கல்லூரி பள்ளிகள்ல தான் ஒழுங்கும் கட்டுப்பாடும் இருக்கிறது, மற்ற இடங்கள்ல கிடையவே கிடையாது. மாணவர்கள் இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க, வீட்டுல கண்ட்ரோல் கிடையாது, வெளியில கண்ட்ரோல் கிடையாது. இதை தாண்டி நீங்க படிக்கணும். எங்க காலம் வேற, ரொம்ப எளிமையாக. உண்மையை சொல்லணும்னா நான் கல்லூரி நாள் முடிக்கிற வரை வெறுமன இந்த பாத்ரூம் செப்பல் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு எப்படி சொல்றது, ஹவாய் செருப்பு, அதான் நாங்கெல்லாம் போட்டிருந்தோம். இப்ப எல்லாரும் நைக்கி ஷூ வச்சிருக்காங்க, அடிடாஸ் ஷூ வச்சிருக்காங்க, பூமான்னு ஒண்ணு, ஒரு விதவிதமா. நாங்கெல்லாம் அது ஜென்மத்துக்கு கண்ணில் கண்டது. நான் நிறைய மதிப்பெண் வாங்கினேன்னு சங்கர் நாராயண் சார் சொன்னார், அது உண்மை. அமெரிக்கன் கல்லூரியில நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி மாணவனா தேர்வு செய்யப்பட்டேன். அதுக்கு ப்ரொஃபிஷியன்சி பரிசு கொடுத்தாங்க. உண்மையிலேயே இதே மாதிரி ஒரு பெரிய மேடையில அந்த கல்லூரி அரங்கத்துல. அப்போ எங்க கல்லூரியில ஒரு ஒழுங்கு உண்டு. ஃபர்ஸ்ட் சீட் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ரோவினுடைய முதல் சீட்ல பேராசிரியர்கள் தான் உட்கார்ந்துருப்பாங்க, மீதி தான் மற்றவங்க இருப்பாங்க மாணவர்கள். எதுக்காகனா அவர் ஏதாவது சத்தம் கேட்டா அப்படி திரும்பி முறைப்பார், பயப்படுவோம் நாங்க. கண்ட்ரோலுக்காக அப்படி இருப்பாங்க. முதல் சீட், இந்த ஐல் சீட் ஃபுல்லா அவங்க இருப்பாங்க. நான் அங்கிருந்து 4-5 சீட் தள்ளி இருந்தேன். ஒரு பெரிய மேடையில நம்ம பேரை முதல் முறையா அனௌன்ஸ் பண்றாங்கன்னா நமக்கு டென்ஷன் ஆயிடும். இப்ப நீங்களே பரிசு வாங்க மேடைக்கு வர்றீங்கன்னா உங்க உடம்புல ஒரு மாதிரி ஒரு சிலிர்ப்பு இருக்கும். என்னைய முதல் முறையா ஒரு கலெக்டர் இருக்கிற மேடையில என் பேரை அனௌன்ஸ் பண்றாங்க. எனக்குள்ள இந்த அடி வயிற்றுல பட்டாம்பூச்சின்றானே, கபார்னு எழுந்தேன். எழுந்த வேகத்துல செருப்பு வந்து போச்சு. செருப்பு வந்து போச்சுன்னா என்ன, அந்த குமிழ் இருக்குல்ல கீழே, அது அறுத்து போச்சு. ரொம்ப நாள் தேஞ்சா அது என்ன செய்யும்?
உடனடியா அதை சரி பண்ணவும் முடியாது. நீங்க அந்த ஹவாய் செருப்பு, பாத்ரூம் செருப்பு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் அறுந்து போச்சுன்னா நடந்தீங்கன்னா குப்புற தள்ளிடும். அதை சரி பண்றதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. ஏதாவது ஒரு சேஃப்டி பின் எடுத்து கீழே கூடி குத்துனீங்கன்னா அது மாட்டிக்கணும். ஆனா அதை கொடுக்குற அளவு அந்த காலத்துல எங்களுக்கு கோ எஜுகேஷன் பொம்பளை பிள்ளைங்களும் இல்லை, வெறும் ஆண்கள் தான். நாங்க அப்படி ஒரு வரம் வாங்கிட்டு வந்த ஆளுங்க. கோ எஜுகேஷன்ல இருக்கிறோம், படு சந்தோஷமா இருக்கிறதா நம்பிக்கிட்டு இருக்கான். நாங்க பாவம் திரும்பி பார்த்தா யாருமே இல்லை, எல்லாம் பயலுங்க தான். எந்த பையன் சேஃப்டி பின் வச்சிருப்பான்? பார்த்தேன், பேர் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. போகலைன்னா பிரின்சிபல் கத்துவாரு, நம்ம பேராசிரியர் திட்டுவார். ஏன்னா ஃபர்ஸ்ட் எங்க லைன்ல எங்க ஹெச்ஓடி உட்காந்துருக்கிறார். பட்டக்குன்னு செருப்பை கழட்டி போட்டு வேகமா ஓடி வந்து வர்ற வழியெல்லாம் நொந்துக்கிட்டே வர. அவன் நல்ல சட்டை போட்டிருக்கான், நல்ல செருப்பு போட்டிருக்கான். என் தலையெழுத்துறா அவர் செருப்பு இல்லாம போறேன். போய் கலெக்டர்கிட்ட அப்படி பரிசு வாங்கிட்டு அப்படி சுத்தி திரும்பி சீட்டுக்கு வந்தா, அது வரைக்கும் பேசாம வரைச்சிக்கிட்டு இருந்த எங்க ஹெச்ஓடி என்னைய பார்த்து கட்டி பிடிச்சிட்டார். எனக்கு என்னன்னு புரியல. எதுக்கு சார்? டேய், பெரியவங்க இருக்கிற மேடைக்கு செருப்பு கழட்டி போட்டு போகணுன்றது உனக்கு மட்டும்தான் நான் தெரிஞ்சிருக்கேன். நான் ஏன் கழட்டி போட்டேன்றது அவருக்கு தெரியாது. இன்னைக்கு யோசிச்சா ரொம்ப வேடிக்கையா இருக்கு, ஆனா அதுதான் உண்மை.
பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை.
கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஓர் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஓர் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஓர் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஓர் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஓர் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஓர் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும். பொறியின்மை யார்க்கும் பழியென்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி முயூவ விளக்க உரை. நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் உறுப்பு செயலற்று இருப்பது குறை ஆகாது. அறிய வேண்டியவதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை. கலைஞர் விளக்க உரை. விதிப்பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும்பழியாகும்.